கோவிலுக்கு போனோம்னா கொடிமரத்துக்கு முன்னாடி விழுந்து வணங்கிட்டு தான் வருவோம். அதற்கு பின்னாடி இருக்க அறிவியல் காரணம் என்னன்னு தெரியுமா? கோவில்கள்ல தான் அதிகமான காந்த சக்தியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறைந்திருக்கும். கோபுரத்தோட உச்சியில இருக்க கலசத்துக்கு மின்காந்த அலைகளை ஈர்க்கும் சக்தி இருக்கு. கோபுரத்தோட உச்சியில இருக்க கலசம் மாதிரியே ஒவ்வொரு கருவறை கோபுரத்துக்கு மேலேயும் ஒரு கலசம் இருக்கும். அந்த கலசம் பிரபஞ்ச சக்திகளை ஈர்த்து அந்த கலசத்துக்கு நேர்கீழா கருவறையில இருக்க மூலவர் மீது பாய்ச்சும். இந்த சக்தியானது கருவறைக்கு இரு புறமும் இருந்து கடவுளை வணங்கும் பக்தர்கள் மீது பாயும். இந்த பிரபஞ்ச சக்தியை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் தன்மை நம்முடைய உடலுக்கு கிடையாது. எல்லா கோவிலையும் பாத்தீங்கன்னா கொடிமரம் கருவறைக்கு நேரா இருக்கும். கொடிமரத்துக்கும் கருவறைக்கும் இடையே நேரடி வயர்லெஸ் கனெக்ஷன் இருக்கு. இந்த கொடிமரம் என்ன பண்ணும்னா அந்த பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து பக்தர்களோட உடல் ஏற்றுக்கொள்ளும் தன்மைக்கு இந்த சக்தியை மாத்தி இரு புறமும் பாய்ச்சும். அதனாலதான் கோவிலுக்கு போனீங்கன்னா கொடிமரத்துக்கு முன்னாடி விழுந்து வணங்க வேணும் அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க.